வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என் என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் மூணு ஆறு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் பத்தொம்போது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷங்களை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்து வருகின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால் மகாலயபக்ஷம் பன்னிரெண்டாம் நாள். இன்றைய தினம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை பிரதோஷம். இன்றைய தினம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை பிரதோஷம் நன்னாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் நமது அருகாமையில் உள்ள சிவபெருமான் கோவிலுக்கு மாலை நேரத்தில், அதாவது பிரதோஷ வேளையில் நான்கு மணி முதல் ஆறரை மணிக்குள்ளாக அந்த கோவிலில் நாம் இருக்க வேண்டும். அங்கே ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமான் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வர பிரதோஷ நாயகருக்கு நடைபெறக்கூடிய அபிஷேகம் ஆராதனையில் கலந்து கொண்டு நம்மால் முடிந்தவரை அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமானுக்கு அருகம்புல் மாலையையும் சாட்சா ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரருக்கு வில்வ மாலை மற்றும் தாமரைப்பூ மாலையையும் சாற்றி அவருடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது சாட்சா ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமான் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூரண ஆசையும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும்.
இன்றைய தினம் மகாலயபக்ஷம் பன்னிரெண்டாம் நாள் மற்றும் காலை முதல் நாள் முழுவதும் மரணயோகம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் வெள்ளிக்கிழமை அன்று தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி பாத்திரபத மாதம் புரட்டாசி மாதம் மூணு ஆறு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி செப்டம்பர் மாதம் பத்தொம்போது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. காலையில் சூரிய பகவானாகப்பட்டவர் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை ஆறு மணி ஆறு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே ருது வருஷ ருதோ. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கும் மாதமும் சந்திர பகவானாகப்பட்டவர் கிருஷ்ணபக்ஷ மாசமாக இருக்கக்கூடிய பாத்திரபத மாதம் புரட்டாசி மாதம் கன்னியா மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது திரையோதசியாம் திரையோதசி திதி நாற்பத்தி ஏழு நாழிகை பன்னிரண்டு வினாடி. பின்னிரவு ஒரு மணி ஆறு நிமிடம் வரை. அதன் பிறகு சதுர்தசியாம் சதுர்தசி திதி. இன்றைய சிராத்த திதியானது திரையோதசியாம் திரையோதசி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அதாவது சூரிய வம்சாவளிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை திரையோதசியாம் திரையோதசி திதி. அடியேனுடைய அன்பு இதயங்கள் அனைவரது குடும்பத்திலும் தங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன்பிறந்தவர்களோ புரட்டாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை திரையோதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக அன்றுதான் செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது பிருகவாசரே. கிழமை வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது ஆசிலேஷா நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம். எட்டு நாழிகை முப்பத்தி ஆறு வினாடி. காலை ஒன்பது மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு மகா நட்சத்திரம். மகா நட்சத்திரமானது நாள் முழுவதும் இருக்கின்றது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் புரட்டாசி மாதத்தில் ஆசிலேஷா நட்சத்திரம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றைய தினம் கொண்டாடக்கூடாது. காரணம் என்னவென்றால், இதே புரட்டாசி மாதம் முப்பதாம் நாள் அன்றைய தினமானது ஆசிலேஷா நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரமானது இருக்கின்றது. அன்றைக்குத்தான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் மரண யோகம். இன்றைய விசேஷமானது மகாலயபக்ஷம் பன்னிரெண்டாம் நாள் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை பிரதோஷம் விரதம், துவாபர யுகாதி, கஜசாயை. இன்றைய ராகு காலமானது காலை பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் நண்பகல் பன்னிரெண்டு மணி ஆறு நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் மூன்று மணி ஆறு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை ஏழு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் ஒன்பது மணி ஆறு நிமிடம் வரை. இன்றைய நல்ல நேரமானது இன்று மகாலயபக்ஷம் பன்னிரெண்டாம் நாளாகவும் காலை முதல் நாள் முழுவதும் மரணயோகம் நாளாகவும் இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். சந்திராசிரமம். பூர்வாஷாட நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை மூன்று மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் முதல் காலை ஒன்பது மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராசிரமம். உத்தராஷாடா நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஒன்பது மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் முதல் பிற்பகல் மூன்று மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சந்திராசிரமம். உத்தராஷாடா நட்சத்திரம் உத்தராட நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் மூன்று மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் இரவு ஒன்பது மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை சந்திராசிரமம். பூர்வா உத்தராஷாடா நட்சத்திரம் உத்தராடம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு ஒன்பது மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் முதல் பின்னிரவு வெள்ளிக்கிழமை அன்று அதிகாலை மூன்று மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராசிரமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து.